ஐயா தமிழன் பிரசன்னா அவர்களுக்கு இப்போது ஐயா ஜெயராமன் அவர்கள் இப்போது சிறப்பு செய்வார்கள்.
அடுத்ததாக இந்த பகுதியின் மாமன்ற உறுப்பினர் அக்கா சர்பதா சர்ப ஜெயதாஸ் அவர்களுக்கு இளைஞரணியின் மாவட்ட துணை செயலாளர் அண்ணன் பரவீன் அவர்கள் சால்வை வைத்தார்கள்.
அண்ணன் பிரசன்னா அவர்கள் இப்போது சிறப்புரையாற்றுவார்கள்.
வடசென்னை மாவட்ட திராவிட மாணவர் கழகத்தின் சார்பாக புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களின் நூத்தி முப்பத்தி ஐந்தாவது பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டத்திற்கு வரவேற்புரையாற்றி இருக்கிற பாசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய மானமிகு புகழேந்தி அவர்களே, தலைமை பொறுப்பேற்றிருக்கிற மானமிகு சஞ்சய் அவர்களே, தொடக்க உரையாற்றி இருக்கிற ஓட்டேரி கார்த்திக் அவர்களே, நிகழ்வில் பங்கேற்று நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற திராவிடர் கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அன்பு செல்வன் அவர்களே, ஓய்வு வேண்டும் என்று சொன்னபோது நீங்கள் வரவில்லை என்றால் நாங்கள் கைகாலை கட்டியாவது இழுத்து வருவோம் என்று அழைத்து வரவில்லை, இழுத்து வந்திருக்கிற தம்பி தளபதி பாண்டியன் அவர்களே, நிகழ்வில் பங்கேற்றிருக்கிற தம்பி சுரேஷ் அவர்களே, ஏனைய நண்பர்களே, எனக்கு முன்பாக ஆற்றொழுக்கமான உரையாற்றி விடைபெற்றிருக்கிற என் பாசத்திற்குரிய மாமா ஆலூர் ஷானவாஸ் அவர்களே, நிகழ்வில் பங்கேற்றிருக்கிற பெரம்பூர் தெற்கு பகுதி கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் ஜெயராமன் அவர்களே, மாமன்ற உறுப்பினர் பாசத்திற்குரிய சர்பா ஜெயதாஸ் அவர்களே, வட்ட செயலாளர் அண்ணன் ஆறுமுகம் அவர்களே, மாவட்ட மாணவர் அணியினுடைய முன்னாள் அமைப்பாளர் நல்லத்தம்பி அவர்களே, நன்றியுரை ஆற்ற இருக்கிற நித்யகுமார் அவர்களே, எனக்கு பிறகு எழுச்சி உரை ஆற்ற இருக்கிற திருமணம் எப்போது சோறு போட போகிறாய் என்று கேட்ட போதெல்லாம் கடைசியாக திருமணத்திற்கு சாப்பாடு போடாமல் அழைத்து காலை பத்து மணிக்கு திருமணம், ஒன்பது நாற்பதுக்கு அழைத்து திருமணம் வந்துவிடு என்று சொன்ன என் பாசத்திற்குரிய தம்பி, பணியெல்லாம் முடித்து விட்டு போனால் அங்கேயும் சோறு போட மாட்டேன் என்று சொல்லி இன்றைக்கு திருமணமான புதுமா பிள்ளையாக நிகழ்வில் எங்களோடு கலந்திருக்கிற என் பாசத்திற்கும் அன்பிற்கும் உரிய தம்பி திராவிடர் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் பிரின்ஸ் என் ஆர் எஸ் பெரியார் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கம். இந்த நிகழ்வில் ஏறக்குறைய இது ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டமாக நடைபெற்றிருக்க வேண்டும். ஏனென்றால் பிரின்ஸ், தமிழன் பிரசன்னா, ஆலூர் ஷானவாஸ் என்கிற மூன்று பேர் இந்த மேடையில் முழங்கிக் கொண்டிருக்கிறோம். அம்பேத்கர் அவர்களுடைய நூற்றி முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு விழா பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசுகிற வாய்ப்பை எனக்கு வழங்கிய திராவிடர் கழகத்திற்கு என்னுடைய நன்றி. அது என்னுடைய தாய் கழகம். நிகழ்வு முரசொலி அலுவலகத்தில் நிகழ்வு முடிந்தவுடனே ஆசிரியர் வெளியே வந்தார், அன்பண்ணன் வெளியே வந்தார். இரண்டு பேரும் ஒரு சேர கேட்டார்கள், கூட்டத்திற்கு போகவில்லையா, எங்கே நின்று கொண்டிருக்கிறாய் என்றார்கள். ஐயா, இந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு நான் போகிறேன் என்று அவர்களுக்கு உத்தரவாதத்தை அளித்து விட்டு இங்கே வந்திருக்கிறேன். நண்பர்களே, ஆலூர் ஷானவாஸ் மாமா பேசுகிற போது ஒரு சில கருத்துக்களை மையப்படுத்தினார். அம்பேத்கரிய தத்துவங்களை இந்த சமூகம் எப்படி பார்க்கிறது, நாம் இந்த மாநிலம் எப்படி வெற்றி பெற்றிருக்கிறோம் என்பதை அவர் பட்டியலிட்டார். நான் உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்ல ஆசைப்படுகிறேன். ஆசை மட்டுமல்ல, அம்பேத்கர் என்கிற ஒரு மாமனிதர் எப்படி இந்த சமூகத்திற்கு உழைத்திருக்கிறார். இந்த சமூகத்திற்கு உழைத்தது மட்டுமல்ல, இந்த சமூகத்தில் எப்படி அவர் சிந்தித்திருக்கிறார் என்கிற அந்த வழிமுறையை நீங்கள் பின்பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் சில செய்திகளை பட்டியலிடுகிறேன். திராவிடர் கழக விழா, அம்பேத்கர் அவர்களுக்கு நூற்றி முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு பிறந்த நாள். நாம் எப்போதும் பேசுவது போல தென்னாட்டு அம்பேத்கர் தந்தை பெரியார் என்றும், வடநாட்டு பெரியார் புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் என்றும் தான் நாங்கள் திராவிடர் கழகத்தில் பேசி பழக்கப்பட்டவர்கள். ஏனென்றால் மகாத்மா காந்தி சாதிய ஒழிப்பிற்கு எதிராக இல்லை. புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் சொன்னார், I hate Indian citizenship, I hate my Indian citizenship. நான் இந்திய குடிமகன் என்பதை வெறுக்கிறேன். ஏன் வெறுக்கிறேன் என்று கேட்டபோது காந்தி இடத்துல போய் பேசுகிறார், நான் இந்திய குடிமகன் என்பதை வெறுக்கிறேன். காந்தி அதிர்ந்து போனார். Why Ambedkar, what happened என்று கேட்டபோது காந்தி சொன்னார், என் எதிரிலே இருக்கிற குளத்தில் ஆடு மாடு நாய் பன்றியெல்லாம் தண்ணீர் குடிக்கிறது, என்னால் அந்த குளத்தில் இறங்கி ஒரு குவளை நீரை எடுக்க முடியவில்லை என்று அம்பேத்கர் வருத்தப்பட்டார். காந்தி சொன்னார், Mister Ambedkar, when you are traveling into the road, equal, it always consists with the high, low levels. The society is called like a road. It should have the up and downs. So we have to adjust it என்று அம்பேத்கர் இடத்திலே சொன்னார். சாலையில் பயணிக்கிற போது சாலை சமமாக இருப்பதில்லை, மேடு பள்ளங்கள் எப்படி இருக்கிறதோ அப்படித்தான் நம் சமூகமும். அந்த சமூகத்தில் இருக்கிற ஏற்றத்தாழ்வுகளை நீங்கள் ஏற்றுக்கொண்டு வாழுங்கள் என்று காந்தி சொன்னார். அம்பேத்கர் காந்தியை நிராகரித்து விட்டு வெளியே வந்தார். அவர் அடுத்த கட்டத்திற்கு தான் போனார். நான் இந்துவாக சாக மாட்டேன் என்று சொல்லி காந்தியை சந்தித்ததற்கு பிறகு ஒரு முடிவு எடுக்கிறார். அந்த இடத்தில் அவர் ஒரு கடிதம் எழுதுகிறார் ஒரு தலைவருக்கு, நான் இந்துவாக சாக மாட்டேன், வேறு என்ன முடிவெடுக்கிறீர்கள் என்று கேட்டபோது நான் மதம் மாறப் போகிறேன் என்று அம்பேத்கர் சொல்கிறார். மதம் மாறப் போகிறீர்களா? ஆம். காந்தி அந்த முடிவிற்கு எதிரானவர். ஏன் என்று சொன்னால், சபர்மதி ஆசிரமத்தில் வெடிகுண்டு போடப்படுகிறது. காந்தி கொல்லப்படுவதற்கு முன்னால் அதை போட்டவனும் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்துடையவன் தான். குண்டு போடுகிறான். லேடி மவுண்ட் பேட்டன் வருகிறான். லேடி மவுண்ட் பேட்டன் வந்து காந்தியை பார்த்து, Mister Gandhi, how are you என்று கேட்டபோது, I am well and good. Gandhi சொன்னார், I am well and good. The person who throw the bomb, he should throw my head, not into the wall. அவன் என் தலையில போட்டிருந்தா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன், வால்ல போட்டு ஆசிரமத்துடைய சுவரை டேமேஜ் பண்ணிட்டான்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு அவர் சொல்றாரு, tomorrow something will happen. A gun will pointed out my head. That bullet will enter to my heart. But on that time I will say, Hey Ram, Hare Ram. என் சாகர வரையில் நாளைக்கு ஒரு துப்பாக்கி என்னை நோக்கி நீளலாம், அந்த துப்பாக்கியிலிருந்து குண்டு என் மீது வரலாம், என் இதயத்தை துளைக்கலாம். துளைக்கிற போதும் ஹே ராம் ஹரே ராம் என்று சொல்லிக்கொண்டு சாவதுதான் என் பிறப்பின் லட்சியம் என்று காந்தி சொன்னார். காந்தியை கொன்றவன் யார்? கொன்றவர்கள் இன்றைக்கு ராமருக்கு கோயில் கட்டி இருக்கிறார்கள். அது வேறு கதை. இந்த இடத்தில் ஏன் காந்தியை கொண்டு வருகிறேன் என்று சொன்னால், இந்த தேசத்திற்கான உண்மையான தலைவர் யார், இந்த தேசத்தந்தை யார் என்று அடையாளப்படுத்துகிறது காந்தி முன்னிலைப்படுத்தப்பட்டார், புரட்சியாளர் பாபா சாஹேப் பின்னிலைப்படுத்தப்பட்டார். ஏனென்றால் அவர் ஒரு தாழ்த்தப்பட்ட இனத்தில் பிறந்தார் என்பதற்காகவே உண்மையான தேசத்தந்தை என்கிற அடையாளம் அவருக்கு மறுக்கப்பட்டது.
அதை கடந்து புரட்சியாளர் அம்பேத்கர் ஒரு கடிதம் எழுதுகிறார். நான் இந்துவாக சாக மாட்டேன். ஏன் என்று சொன்ன போது, நான் சாகிற போது கூட சாதிய அழுக்குகளை என் முதுகில் சுமந்து கொண்டு சாக முடியாது என்று புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னார். அந்த அடிப்படையில் நான் இந்துவாக சாக மாட்டேன் என்று முடிவெடுத்தார். முடிவெடுத்து பௌத்தத்துக்கு மாறுகிறேன் என்று முடிவெடுக்கிறார். பௌத்தத்துக்கு மாறுகிறேன் என்று முடிவெடுத்து அறிவிப்பதற்கு முன்னால் அவர் ஒருவருக்குத்தான் இந்தியாவில் கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதம் நம்முடைய தந்தை பெரியார் அவர்களுக்கு புரட்சியாளர் பாபா சாஹிப் அவர்கள் ஒரு கடிதம் எழுதுகிறார். நான் தென்னாட்டு புரட்சியாளர் அம்பேத்கர், வடநாட்டு தந்தை பெரியார் என்று இருவரையும் ஒப்பிட்டு பேசுவோம் என்றால் இரண்டு பேருக்குமான கடித தொடர்பு என்பது இன்றைக்கும் அத்தாட்சியாக ஆவணமாக பெரியார் நூலகத்தில் புத்தகமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. இது எல்லாம் எப்படி நடந்தது என்று சங்கி கூட்டங்கள் கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் அம்பேத்கர் இந்தியாவிலேயே முதல் முதலில் கருத்து கேட்டது தந்தை பெரியாரிடத்தில் தான். ஆனால் தந்தை பெரியாரை போல தீர்க்கமான சிந்தனை உடையவர்கள், தீர்க்கமான மனநிலை உடையவர்கள் வேறு யாரும் இல்லை என்பதை நான் உணர்ந்தேன் அந்த ஒற்றை கடிதத்தில். தந்தை பெரியார் பதில் எழுதுகிறார், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களே, நீங்கள் இந்து மத அழுக்கிலிருந்து பௌத்தத்திற்கு மாறுகிறீர்கள். இந்த இரண்டும் ஏன்? நாம் அடிக்கடி தொலைக்காட்சி விவாதங்களில் பேசுகிற போது சங்கி கூட்டங்கள் சொல்லுவார்கள், இங்க திகாக்காரர் தந்தை பெரியார் தான் வந்து சுதந்திரத்துக்கு எதிரானவர்கள், சாவர்கர் தான் தியாகி, பெரியார் எதிரி, சுதந்திரத்துக்கு எதிரி அப்படிம்பா. ஏன்பா சுதந்திரத்துக்கு எதிரின்னு அவர் சொல்றீங்க அப்படின்னு கேட்ட போது அவர் இந்தியாவுக்கான சுதந்திரம் வேண்டாம் என்று சொன்னார். அப்படி.